அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மகளிர் இலவச பேருந்து குறித்து என்ன ஒரு புதிய மாற்றங்கள் என மகிழ்ச்சி தரும் செய்திகள். மீண்டும் தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுமா? இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பேருந்துகள் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் விடுமுறை நாட்கள், பண்டிகை தினங்கள் மற்றும் முக்கிய பல்வேறு தினங்களுக்கு பக்தர்களுக்கு குறிப்பாக அரசு பேருந்துகள் கூடுதலான பேருந்துகள் இயக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அரசு விரைவு பேருந்து கழகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி மிகவும் பிரசித்தி பெற்ற மகா சிவராத்திரி திருநாளை முன்னிட்டு தொலைதூர பயணிகள் திருநெல்வேலி, திருச்செந்தூர், செங்கோட்டை மற்றும் மதுரை, காரைக்குடி, திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முன் அதிநவீன சொகுசு பேருந்து மற்றும் இருக்கை படுக்கை வசதி கொண்ட குளிர்சாதன பேருந்துகள் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை மற்றும் பெங்களூருவில் இருந்து பல்வேறு இடங்களுக்கு இயக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதேபோன்று மேற்கொண்ட இடங்களில் இருந்து சென்னை மற்றும் பெங்களூருக்கும் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இந்த சிறப்பு பேருந்துகளுக்கு டிஎன்எஸ்டிசி டாட் இன் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அதிகாரப்பூர்வமாக உங்களோட செல்போன் செயலி மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று குறிப்பாக தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அரசு பேருந்துகள் மீண்டும் புதிய பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையாக இலவசமாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று மகளிருக்கான இலவச பேருந்துகள் திட்டம் வந்து மீண்டும் கூடுதலான பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் அரசு பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்படாதென தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது மீண்டும் அரசு பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்படுமா அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தற்போது வரை மீண்டும் தமிழகத்தில் அரசு பேருந்துகளுக்கான கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாதென மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.